எல்லாராலையுமே ஈஸியா ஏமாற்றப்படக்கூடிய அன்புக்கு அடிமையான புதன் பகவானை அதிபதியாக கொண்ட கன்னி ராசிக்கு வணக்கங்க. அன்போ அரவணைப்போ கன்னி ராசிக்காரர்கள் அதிகமா கொடுப்பீங்க. ஆனா அதை எதிர்பார்க்கிற பட்சத்துல துளி அளவு கூட கிடைக்காம நிறைய நேரங்களை தனிமையில அழுதவங்களும் நீங்க தான். சோ உங்களை பொறுத்த வரைக்கும் தலைப்பு பார்த்திருப்பீங்க, ஜூன் ஒன்று முதல் ஊரே பேசக்கூடிய பத்து குட் நியூஸோட இந்த வீடியோ பதிவு வந்திருக்கு. கன்னி ராசிக்கு எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே ஜெயமா மாறும். அது என்னமா எல்லாருக்கும் ஒரே மாதிரி நடக்குமா அப்படின்னு கேட்டாக்கா அப்படி கிடையாதுங்க. ஒரு சிலருக்கு ஒவ்வொரு மாதிரி மாறுதல் நடக்கும். அந்த வகையில இந்த ஆனி மாதம் கன்னி ராசிக்கு எப்படிப்பட்ட மாதமா இருக்க போகுது? அதாவது இந்த ஆனி மாதம்ங்கிறது சூரிய பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடியதுதான். சோ கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம்ங்கிறது எதிர்ப்புகள் அகலும், பகை விலகும், எதிலுமே வெற்றி கிடைக்கும், தன்னம்பிக்கை அதிகமாகும். தகராறு, கோர்ட்டு கேஸ், வழக்கு எதாவா இருந்தாலும் சரி, அதுல உங்களுக்கு சாதகமான போக்கு இருக்கும். நன்மை தீமைகளை பத்தி கவலைப்படாம எதையுமே துணிச்சலாக செய்து முடிக்க போறீங்க. உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு வீண் அலைச்சல் குறையும், எடுத்த காரியங்கள்ல வெற்றி கிடைக்கும், எண்ணியது எண்ணியபடியே நடக்கும். தொழில் வியாபாரத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய போட்டிகள் குறையுது. உடைய செயல்பாடுகள்ல இருந்த தடைகள் அதுவே தன்னால விலகி போகும். பண வரத்து கூடும், தொழில் விரிவாக்கம் அது சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய மன வருத்தங்கள் அது மாதிரி சுமூகமான நிலை உருவாகுது. கணவன் மனைவி கிட்ட இருந்த இடைவெளி குறையுது. வீட்டுல வந்து சுபகாரியங்கள் நடக்க போகுது. திருமண முயற்சிகள் கைக்கூடி வரும். பிள்ளைகளால பெருமை உண்டாகும். பெண்களை பொறுத்தவரைக்கும் சாதக பாதங்களை அதை பத்தி கவலையே பட மாட்டீங்க. எந்த காரியத்தையும் துணிச்சலாக செய்து முடிக்க போறீங்க. எதிர்ப்புகள் விலகுது. கலைத்துறைகளுக்கு பேச்சு திறமையால காரியங்களை சாதகமா செய்து முடிச்சுப்பீங்க. அலைச்சல் குறையும். பயணங்கள் போயிட்டு வருவீங்க, வெளிநாட்டுக்கோ வெளியூருக்கோ. அதே போல வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துக்கோ இந்த நேரங்களை கன்னி ராசிக்காரங்க. காரிய தாமதம் ஏற்பட்டாலும் சாதகமான பலன் கிடைக்கும். இதுவே அரசியல் துறையில் இருக்கக்கூடிய நம்முடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் தங்கு தடையில்லாம நடந்து முடியும். எதிர்ப்புகள் மறையும். பகை பாராட்டினவங்களாம் பகையை மறந்து நட்புக்கரம் நீட்டுவாங்க. நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் குறைய போகுது. மன உறுதி அதிகமாக போகுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் போட்டிகள் குறையும். எதிலுமே வெற்றி பெறக்கூடிய எண்ணம் தோன்றும். கல்வியில நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. இதுவே வந்து அரசாங்கத்துறைக்கு ஏதாவது எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க, அரசாங்க அதிகாரியா வளம் வரணும்னு சொல்லிட்டு ஆசையோட படிச்சுட்டு இருக்கீங்களா, கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. அரசாங்க உத்தியோகம் உங்க கையில இருக்கும். இது என்ன பிரமாதம்? இன்னும் ஒரு சில விஷயங்களை சொல்றேன், கேட்டுக்கோங்க. ஒட்டு மொத்தமா இந்த மாதம்ங்கிறது கன்னி ராசிக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமா இருக்கும். நீ எதிர்பார்க்காத நல்லதெல்லாம் நிறைய நடக்கும். வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். பண கஷ்டம் இருக்கிறவங்களுக்கு டென்ஷன் குறையும். உங்க தேவைக்கேற்ப பணம் கையில பொருளும். நீண்ட நாட்களாக கடன் தொல்லையால கஷ்டப்பட்ட உங்களுக்கு அந்த கடன் தொல்லை நீங்க போகுது. நிம்மதியான தூக்கத்தை பெற போறீங்க. வேலையிலும் சரி வியாபாரத்திலும் சரி கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. யாரையும் நம்பாதீங்க, யாரையும் பகச்சிக்கவும் வேணாம். சோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த அதிர்ஷ்டங்கள் நிலைச்சிருக்க வெள்ளிக்கிழமைகள் தோறும் மகாலட்சுமி அம்மனை வழிபாடு செய்ய நன்மைகள் நடக்கும். பொருளாதாரத்துல மேம்பாடு உண்டு. செல்வ செழிப்பு மேலோங்கும்.
இன்னும் ஒரு சில விஷயங்களை சொல்றேனே, தெளிவா கேட்டுக்கோங்க. கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டி கொடுத்தா பணம் எவ்வளவு சேரும், அந்த அளவுக்கு கன்னி ராசிகளுக்கு இனி வாழ்க்கை அப்படிங்கிறது ஓஹோன்னு அமையும். இது நாள் வரைக்கும் எப்படிப்பட்ட சங்கடங்கள்ல இருந்தாலும் சரி, எப்படி வந்துட்டு வாழ்க்கை சீரழிஞ்சு போயிருந்தாலும் சரி, இனி உங்க வாழ்க்கை ஓஹோன்னு மாறும். மத்தவங்க எல்லாம் அடடா எப்படி இருந்தான் பாரு, இப்ப எப்படி இருக்கான் பாரு அப்படின்னு வயித்தெரிச்சல்ல அவங்க வாயை பொத்திட்டு உட்காரக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கு, நல்ல எதிர்காலம் அமையும். அப்படி என்னமா எங்களுக்கு நல்லதா நடக்கும் போது, நீ சொல்லும் போதே நல்லாதான் இருக்கு, கொஞ்சம் தெளிவா சொல்ல. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசிக்காரங்களை உத்திரம் நட்சத்திரம், அஸ்தம் நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், மூன்று நட்சத்திரங்கள் ஒன்பது பாதங்களை கொண்ட கன்னி ராசி. உங்களுடைய அதிபதி புதன். இந்த மாதத்துல சொல்லக்கூடிய அளவுக்கு ராகு, கேது, சனி இந்த கிரகங்கள் உங்களுக்கு நல்ல நிலையில தான் இருக்காங்க. ஆனா குரு பத்தாம் இடத்துல இருக்கார். குரு பத்தாம் இடத்துல இருந்தா தொழில நல்ல மாற்றம் அமையும், புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பு கூட இருக்கு. போட்டிகள்ல வெற்றி பெறுவீங்க. இந்த மாதம் உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல சனியும் ராகுவும் இருக்காரு. எல்லா விதமான போட்டிகளுமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை உண்டாக்கி கொடுக்குறாங்க. புதிய வேலைகள் கிடைக்கும். உங்க ராசிக்கு இரண்டு ஒன்பதுக்கு அதிபதியான சுக்கிரன் எட்டாம் இடத்துல மறைந்திருக்கிறது பெரிய விசேஷம் இல்லைங்க. இருந்தாலும் அவருடைய ஸ்தானத்தை அவரே பார்க்கிறார். இதனால ஏற்றமும் உண்டு, பாக்கியமும் உண்டு. குறிப்பா ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் வர்றார். பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போறார். திடீர் பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அமையுது. இந்த மாதத்துல புதன் உங்க ராசிநாதன் இருக்கார் இல்லையா, அவர் பத்தாம் இடத்துல இருக்கிறதுங்கிறது பெரிய நல்ல பலன்களை உங்களுக்கு உண்டாக்குது. நீங்க செய்யக்கூடிய வேலையில என்ன விதமான பிரச்சனைகள் வந்தாலும் சரி, சுமூகமா நீங்க சமாளிக்கக்கூடிய வாய்ப்பை உண்டாக்கி கொடுக்குறார். வெற்றி மீது வெற்றி குவியும். இதோட ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு புதன் வந்து பதினோராம் இடத்துக்கு வர்றார். உங்களுடைய அதிபதி பதினோராம் இடங்கிறது லாபஸ்தானத்துல ராசிநாதனே இருக்கிறதுனால முடிவுகள் அத்தனையுமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். மூத்த உடன்பிறப்புகள் சகோதரனோ சகோதரிகளோ அவர்களால நல்ல ஏற்றங்கள் உண்டாகும். எடுத்த காரியங்கள்ல வேலைகள்ல வெற்றி முடியும். உங்களுடைய ஆசைகள் அத்தனையுமே நிறைவேறக்கூடிய காலகட்டம். வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் அமையும். சோ ஆனி மாதத்துல ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்கிறதுனால தூக்கத்தை கெடுக்க வாய்ப்பு இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் உங்களை வந்து பாதிப்பு கொடுக்கலான்னு உஷாரா நிக்கிறாங்க. ஆனா அயன சயன போகத்தை கெடுக்கிறாங்க. எட்டாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துக்கு செல்வதனால வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் உண்டாகும். அட என்னம்மா நீ பாக்கியம்னு சொல்ற, வீட்டை விட்டு பிரிஞ்சு போறதுலாம் நல்லதா அப்படின்னாக்க அது உங்களுக்கு நல்ல வாய்ப்பா அமையுங்க. வருத்தப்படாதீங்க, நீங்களே யோசிப்பீங்க. கட்டாயம் குடும்பத்தை விட்டு பிரியறதுக்கான ஒரு சிலருக்கு வாய்ப்பு அமையும். அதே போல சந்திராஷ்டமம் ஜூன் இருபது முதல் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இருக்குங்க. அந்த காலகட்டத்துல பயணத்தை தவிர்க்கணும், புதிய முயற்சிகள் எதுவும் எடுக்கக்கூடாது. இதோட இந்த சந்திராஷ்டம தினங்கள்ல அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோயில்ல பச்சரிசி நெல்லை வந்து தானமா கொடுக்கறதன் மூலம் சந்திராஷ்டமத்துடைய தாக்கம் நிச்சயமா குறையும். திடீர் பண வரவு உண்டாகும், பாக்கியங்கள் கிடைக்கும், லாபம் சுப செலவுகள் அமையும். வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய ஆசை இருக்கிறவங்களுக்கு ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. அதுக்கான வாய்ப்பு கைகூடி வரும். தொழில அபரிவிதமான லாபங்கள் கிடைக்கும், சுப செலவுகள் உண்டாகும், தூக்கம் கிடக்கூடிய அளவுக்கு நல்ல வெற்றி செய்திகளை உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. இதோட அருகில் இருக்கும் நவநீத கிருஷ்ணனுக்கு, அதாவது நவநீத கிருஷ்ண பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து வழிபாடு செய்ய ஏற்றம் மாற்றம் எல்லா விதங்களிலுமே வெற்றி தொடரும்.
ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது கன்னி ராசிகளுக்கு இந்த ஆணி மாதங்கிறது அதிர்ஷ்டகரமான மாதம்ங்கிறத சுருக்கமா பார்த்திருக்கோம். இப்போ கன்னி ராசியில கூட ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இந்த ஆணி மாதம் எப்படி இருக்க போகுது? கடமையில ஆர்வமுடன் ஈடுபடக்கூடிய கன்னி ராசி, உத்திரம் அக்ஷரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் தெளிவாக சிந்தித்து உறுதியாக செயல்படக்கூடிய உங்களுக்கு ஆணி மாதம் யோகமான மாதம். உங்களுடைய நட்சத்திரத்தை அதிபதி சூரியன் ஜீவனஸ்தானத்துல சஞ்சரிக்கிறார். வியாபாரம் வளர்ச்சி பெறும், தொழில முன்னேற்றம் அடைவீங்க, பணியில ஏற்பட்ட பிரச்சனைக்கு முடிவு வரும், எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். இதோட வேலைக்காக முயற்சி செய்றீங்க அப்படின்னாக்க நீங்க எதிர்பார்த்த வேலை அமையும். சிலர் வந்து புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள்ல ஈடுபட்டீங்கன்னா தாராளமா அது உங்களுக்கு சாதகமா முடியும். இதுவே அரசியல் தொழில் இருக்கீங்க, செல்வாக்கு உயரும், எதிர்பார்த்த புதிய வாய்ப்புகள் தேடி வரும், குடும்பத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகும். ஜூலை மூணு வரை உங்களோட ராசிநாதன் சாதகமா சஞ்சரிக்கிறது, எதிர்பார்த்த வரவுகள் வரும், புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும், புதுசா இடம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய கனவுகள் எல்லாமே இப்ப நனவாக போகுது. இதோட விரயஸ்தானத்துல கேது செவ்வாய் சஞ்சாரம்ங்கிறது செலவுல கொஞ்சம் கவனமா இருக்க சொல்றாங்க. விவசாயிகளை பொறுத்தவரைக்கும் விளைச்சல முழுமையான கவனத்தை செலுத்தி வருவது நன்மை கொடுக்கும். இதுவே சீருடை பணியில இருக்கவங்களுக்கு அலைச்சல் அதிகமாகும். வியாபாரிகளை பொறுத்தவரைக்கும் முதலீடுகள்ல ரொம்ப கவனமா இருக்கணும், யாரையுமே நம்பக்கூடாது. அடுத்து மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை கொடுக்கும். பெண்களை பொறுத்தவரைக்கும் நிலையில முன்னேற்றம் உண்டு. அடுத்த கணவன் மனைவிக்கிடையே இணக்கம் உண்டாகுது, எடுக்கக்கூடிய முயற்சிகளை வெற்றி உண்டாகுது. உங்களை பொறுத்தவரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் ஜூன் இருபத்தி எட்டு, ஜூலை மாதம் ஒன்று, ஐந்து, பத்து, பதினான்கு. இந்த நாட்களை உங்களுடைய சுபகாரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்தவரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு. சங்கர நாராயணரை அனுதினமும் வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகி சந்தோஷம் குடிகொள்ளும். அடுத்து அஸ்தம் நட்சத்திரம். மன வலிமையோட நினைச்சதை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு ஆணி மாதம் அதிர்ஷ்டமான மாதம். குரு பகவான் ஜீவனஸ்தானத்துல சஞ்சரிக்கிறார். அவர் கூட சஞ்சரிக்கக்கூடிய சூரியனால பதவியில ஏற்படக்கூடிய நெருக்கடிகள் விலகுது. அடுத்த குருடைய பார்வைகள் தன, குடும்ப, வாக்கு, சுக, சத்ரு ஸ்தானங்களுக்கு கிடைக்கிறதுனால குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கும், கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியும், எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும், உடல் பாதிப்புகள் விலகும், எதிரிகளால் ஏற்படுத்த தொல்லைகள் பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் முடிவு வரும். கோர்ட்டு கேஸ் வழக்கு விவகாரம் எதுவாக இருந்தாலும் சாதகமா முடியும். குறிப்பா ராகு சனி இவங்களுடைய சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதுனால இந்த காலம்ங்கிறது உங்களுக்கு யோகமான காலங்க. நீ எடுக்கக்கூடிய எந்த வேலையா இருந்தாலும் சரி அது உங்களுக்கு சாதகமா முடியும். அதற்கேற்ப ஆதாயம் உண்டாகும், செல்வாக்கு உயரும். அரசியல்வாதிகளுக்கு இது முன்னேற்றமான காலம். புதிய பொறுப்பு பதவிகள் என்று எல்லாமே கிடைக்கும். இதோட உங்க ராசிநாதன் ஜூலை மூன்று வரைக்கும் சாதகமா இருக்கிறதுனால உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ஈடேறும். தொழில் வியாபாரத்துல இருந்து நெருக்கடிகள் விலகும், புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும், புதுசா இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி அடையும். மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை கொடுக்கும். இதோட அதிர்ஷ்டக்காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம்ங்கிறது மாதம் முழுவதும் உங்களுக்கு சாதகமா இருக்குது. பொன் பொருள் சேரும். இது வரைக்கும் இருக்கக்கூடிய சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். இருந்தாலும் விரயஸ்தானத்துல செவ்வாய் கேது இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரோட வேலை என்ன தெரியுமா? உங்களை வந்து கஷ்டப்படுத்தணும். அதுக்கு தகுந்த மாதிரி உடல் ஆரோக்கியத்துல கை வைக்கிறாங்க. பார்த்து உஷாரா இருங்க, ஆரோக்கியத்துல அக்கறை வச்சுக்கோங்க. அதே போல செலவு விஷயத்த பார்த்து சூதானம் பண்ணுங்க. எதிர்பாராத செலவு சிலருக்கு ஏற்படும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பது, ஜூலை இரண்டு, ஐந்து, பதினொன்னு, பதினான்கு. இந்த நாட்களை உங்களுடைய சுபகாரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்தவரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு.
அனுதினமும் வெங்கடாச்சலபதியை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். நீடித்த நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கும். அடுத்து சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம். எப்பவும் துணிச்சலோட செயல்படக்கூடிய உங்களுக்கு ஆனி மாதம் நிதானமா செயல்படக்கூடிய மாதமா இருக்கு. ஏன்னா ராசி அதிபதி ஜூலை மூன்றாம் தேதி வரைக்கும் சாதகமா சஞ்சரித்து நன்மையை வழங்கினாலும் மாதம் முழுவதுமே நட்சத்திரத்துக்கு அதிபதியான செவ்வாய் கேது இவங்க ரெண்டு பேரும் இணைந்து விரயஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றது ஏதாவது ஒரு வகையில செலவை இழுத்து கொண்டு வந்துட்டே இருப்பாங்க. ஆனா வாரம் வரும், அதற்கேற்ற மாதிரி செலவுமே காத்துக்கிட்டு இருக்கும். பார்த்து சூதானமா இருங்க. இதுல பத்தில் சஞ்சரிக்கும் சூரியனும் இதோட ஆறாம் இடத்துல குரு பார்வையோட சஞ்சரிக்கூடிய சனியும் ராகுவும் மாதம் முழுவதுமே சுக்கிரனுமே எதிர்பார்த்த முன்னேற்றத்தை கொடுக்குறாங்க. சோ செவ்வாய் ராகு மட்டும்தான் உங்களுக்கு பாதிப்பை கொடுக்குறாங்க. மத்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா நிக்கிறாங்க. வசதி வாய்ப்பை அதிகரிச்சு கொடுக்குறாங்க, கௌரவத்தை உண்டாக்குறாங்க, பணியில எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கொடுக்குறாங்க. வியாபாரம் செய்றவங்க லாபத்தை அடைவீங்க. தொழில இருந்த தடைகள் விலகுது, புதிய முயற்சிகள் சாதகமா முடியும். அரசு வழியில அனுமதி கிடைக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்கு. வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். உடல் பாதிப்புகள் விலகும், எதிர்ப்புகள் இல்லாமல் போகும், வழக்குகள் சாதகமாகும், மன நிம்மதி கிடைக்கும், மனமகிழ்ச்சி அதிகமாகும். வாழ்க்கையில புதிய பாதை தெரியும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம்ங்கிறது கவனமா செயல்பட வேண்டிய மாதம். சிறு வியாபாரம் செய்றவங்களுக்கு ஆதாயம் கூடும். பெண்களை பொறுத்த வரைக்கும் மனதில் இருந்த குறைகள் விலக ஆரம்பிக்கும். உடல் பாதிப்புகள் நீங்கி சந்தோஷமா இருக்க போறீங்க. அதே போல உங்களுடைய பணியிடங்கள்லயுமே உயர்வு உண்டாகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூன் இருபத்தி ஏழு, ஜூலைல ஐந்து ஒன்பது பதினான்கு இந்த நாட்களை உங்களுடைய சுபகாரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும். இதோட நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடு, அனுதினமும் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டு. சோ இப்போ வரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே பொதுவா பார்த்திருக்கோம். தனிப்பட்ட முறையில நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கு, அவங்களுக்கு எந்த பரிகாரங்கள் இருக்குங்கிறத பார்த்திருக்கோம். இப்போ பொதுவா கன்னி ராசி செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடு, புதன்கிழமைகள் தோறும் ஆஞ்சநேய பெருமானுக்கு வெண்ணெய் சாற்றி வணங்கி வர எல்லா நன்மைகளும் உண்டாகும். குறிப்பா மன தைரியம் கொடுக்கும். எதையுமே சமாளிக்கக்கூடிய சக்தியை அந்த ஆஞ்சநேய பெருமான் உங்களுக்கு கொடுப்பார். உங்களை பொறுத்தவரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் ஞாயிறு, புதன், வெள்ளி. ஏதாவது நல்ல காரியங்கள் தொடங்கணும், ஒரு இடத்துக்கு போகணும், வரணும், சுபகாரியங்களை பத்தி பேசணும், செய்யணும், எதுவாக இருந்தாலும் சரி அதிர்ஷ்ட கிழமைகள்ல நீங்க செய்யறப்போ அது இன்னும் அதிர்ஷ்டமாக்க முடியும். ஸோ ஒட்டு மொத்தமா கன்னி ராசிக்கு இந்த ஆனி மாதம் ரொம்ப சிறப்பு வாய்ந்த மாதம் தாங்க. கரெக்டா இருந்துட்டீங்கன்னாக்கா இதை விட ஒரு அதிர்ஷ்டமான மாதத்தை உங்க வாழ்க்கையில பார்க்க முடியாது. வாய்ப்புகளுமே உங்க வாசப்படியில தான் நிக்குது. அதை பயன்படுத்துறதும் வரட்டை விடுறதும் உங்க கையில தான் இருக்கு. வாழ்த்துக்கள். தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமா கிடைச்சிருக்கு. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்.